வணக்கம். நம்ம தனிஷ்க் சார்பாக ஒரு புதிய எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ நம்மளுடைய கிரிக்கெட் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் வச்சு ஒரு புது கேம்பெயின் வந்து நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெஸ்டிவல் பீரியடுக்காக தீபாவளி வரைக்கும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அக்டோபர் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இதில் என்ன இதனுடைய எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயினோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வெளிநாட்டில் இருந்தால் இறக்குமதி பண்ணுறோம். ஸோ நமக்கு தேவையான கோல்டு அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹவுஸ் ஹோல்டில் ப்ளஸ் நம்மளோட பேங்க் லாக்கர்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் பொறுத்தளவுக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கு மேலே வந்து கோல்டு வந்து அப்படியே இருக்குது, பழைய கோல்டாக இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க, சிலதை யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வெளியே எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது ஒரு சுயசார்பு இந்தியாவை உருவாக்கணும், அந்த எக்ஸ்போர்ட் டிபெண்டன்சியை குறைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதனோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு கேரட்லேருந்து ஒம்பது கேரட் வரைக்கும் கஸ்டமர்ஸ் அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்கன்னா எந்த விதமான கழிவும் இல்லாமல் நம்ம வந்து அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் கோல்டை வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து இந்த அக்டோபர் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இந்த கேம்பெயின் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது கூட புதுசாக வாங்குகிற தங்க நகைகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு அறநூறுபா வரைக்கும் நம்ம வந்து தள்ளுபடி கொடுக்குறோம். அது இல்லாமல் பெஸ்ட்டு கோல்டு ரேட்னு ஒரு ஆஃபர் இருக்குது. அதில் வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து இன்றைக்கி ஒரு கோல்டு ரேட்டில் பிளாக் பண்ணிக்கிறாங்க, கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்து பிளாக் பண்ணிக்கிறாங்க, நாளைக்கு தீபாவளி டைமில் வந்து வாங்குறாங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு கோல்டு ரேட்டு, பில் பண்ண அன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்குது, தென் பிளாக் பண்ணுற அன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்குது, இந்த ரெண்டில் எது கம்மியான கோல்டு ரேட்டோ அந்த கோல்டு ரேட்டில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிக்கிறதுக்கான ஒரு சிறப்பு சலுகையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மூணு ஆஃபரும் இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து இந்த தீபாவளி ஆஃபர் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக அமையும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த கேம்பெயினை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து உங்களை எல்லாமே இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்சுங்கிறத வந்து நம்மளோட ஓவரால் பிஸ்னஸில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் மூலமாக நமக்கு தனிஷ்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை இன்னும் ஃபர்தராக வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் இதை வந்து அதிகப்படுத்தணும். நிறைய பேர் நம்மளோட பழைய கோல்டு யூஸ் பண்ணாத கோல்டு கொடுத்துட்டு புது கோல்டு வாங்குறப்ப அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய கோல்டும் வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு ரேட்டில் வாங்கியிருப்பாங்க, அது இன்றைக்கி நல்லா உயர்ந்திருக்கும், ஒரு நல்ல வேல்யூக்கு வந்திருக்கும். ஸோ அந்த அப்ரிசியேஷன் பெனிஃபிட்ன்றது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம தனிஷ்கில் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய நகை நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம், அகல்யம்னு சொல்லி. ஸோ அந்த விளக்கை பேஸ் பண்ணி, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, தட்டு விளக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு கலெக்ஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் கஸ்டமர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு தங்க நகை வாங்குறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கிது, ஒரு நல்ல ஆஃபரில் அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. இது போக நம்மக்கிட்ட டைமண்ட்ஸ், சாலிட்டர், பிளாட்டினம் நகை எல்லாமே இருக்குது. கஸ்டமர்ஸ்க்கு எது பிடிக்குதோ அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஷாப் பண்ணி அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல தீபாவளி அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம கஸ்டமர்ஸை வந்து இன்வைட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இந்த சமயத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு, இந்த டைம் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் அனைவரும் நம்மளுடைய தனிஷ்க்கு எல்லா கிளைகளிலையுமே இந்த ஆஃபர் இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் நாலு இடத்துல இருக்குது. Oppanakara street, Mettupalayam road, R S Puram and வந்து கிராஸ்கட் ரோடு, இந்த நாலு இடத்துல இருக்குது. இது போக பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், கரூர், சேலம், இது மாதிரி நிறைய இடத்துல, அறுபத்தி நாலு இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குது. கஸ்டமர் எங்கே வேணாலும் போய் அவங்களோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஒரு இந்த ஒரு சிறப்பு சலுகையை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.